ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله جل سبحانه وتعالى في القرآن الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சன்மார்க்கத்தின் இரு பெரு நாட்களில் ஒன்றாயிருக்கக்கூடிய ஈதுல் அல்ஹா என்று சொல்லப்படக்கூடிய தியாகத் திருநாளின் பெருநாள் தொழுகையை நிறைவு செய்வதற்காக வேண்டி ஃபஜ்ரு தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அல்லாஹுவை துதித்தவர்களாய் நாமெல்லாம் இங்கு ஒன்று கூடியுள்ளோம். அல்ஹம்துலில்லா. இந்த நாளில் நாம் கொடுக்கக்கூடிய குர்பானியை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய தான தர்மங்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. நம்முடைய பிரார்த்தனைகளை, துஆக்களை, எண்ணங்களை, நியத்துகளை, ஹாஜத்துகளை அல்லாஹ் கபூல் செய்தருள் புரிவானாக. ஆரம்பமாய் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினர்கள் அனைவருக்கும் தகப்பலல்லாஹு மின்னா வ மின்கும் சாலிஹல் அஅமால் என்கிற ஈது பெருநாளின் நல்வாழ்த்துக்களை கூறியவனாய் இந்த தியாகத் திருநாளின் சிந்தனையாய் ஒரு சில செய்திகளை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். தியாகம் என்று சொன்னதும் சட்டென்று நம் நினைவுகளுக்கு வருவது நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கைதான். இன்றைய தினத்தில் எந்தெந்த ஊர்களிலெல்லாம் நாடுகளிலெல்லாம் ஈது பெருநாள் தொழுகை, ஈது பெருநாள் கொண்டாடப்படுகிறதோ அங்கெல்லாம் தவறாமல் உச்சரிக்கப்படக்கூடிய ஒரு பெயர் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம். தவறாமல் நினைவு கூறப்படக்கூடிய ஒரு வாழ்க்கை வரலாறு இப்ராஹீம் நபியினுடைய வாழ்வியல் வரலாறு. அந்த அளவிற்கு இந்த உலகத்தில் வாழ்ந்த காலத்தில் ஒரு மகத்தான வாழ்க்கையை வாழ்ந்து சென்றவர்கள் இப்ராஹீம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட நபிமார்களை அனுப்பினான். அவர்களிலிருந்து முன்னூற்றி பதிமூன்று நபர்களை ரசூல்மார்களாய் தேர்வு செய்தான். இருந்தபோதும் திருக்குர்ஆனில் இருபத்தைந்து நபிமார்களின் பெயர்களை மாத்திரமே அல்லாஹு குறிப்பிட்டான். அந்த இருபத்தைந்து நபிமார்களில் அதிகம் அதிகமாய் திருக்குர்ஆனில் பேசப்பட்ட நபி, அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு அதிகம் அதிகமாய் எடுத்துரைக்கப்பட்ட நபி முதல் நபி நபி மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு. நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் பேசியிருக்கிறான். மூசா நபிக்கு அடுத்ததாய் குர்ஆனில் யாரை குறித்து அதிகமாய் அல்லாஹ் பேசியிருக்கிறான் என்று பார்த்தோமேயானால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையின் பல்வேறு பாகங்களை பக்கங்களை திரும்ப திரும்ப அல்லாஹ் எடுத்துச் சொல்கிறான். சுமார் அறுபத்தி ஒன்பது இடங்களில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் பேசியிருக்கிறான். குர்ஆனில் ஒரு சூராவுக்கு பெயர் சூரத்து இப்ராஹிம். இப்ராஹிம் என்ற ஒரு சூராவை வைத்திருக்கிறான். குர்ஆனில் அல்லாஹ் சொல்வான், ஃபத்தபிஉ மில்லத்த இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் என்கிறான். வ இதிப்தலா இப்ராஹிம் ரப்புஹு பிகலிமாத் ஃபஅத்தம்ம உன்ன, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பல்வேறு சோதனைகளை நாம் வழங்கிய போது அதை பரிபூர்ணமாய் நிறைவு செய்தார்கள். அதில் சுணக்கம் காட்டவில்லை, தோல்வியை தழுவவில்லை. நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களை பெற்றார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்கிறான். இன்னொரு இடத்தில் இன்ன இப்ராஹிம கான உம்மா, இப்ராஹிமை தனி நபர் தனி மனிதர் என்று நினைக்காதீர்கள், அவர் ஒரு சமுதாயமாய் உம்மத்தாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து சென்றவர்கள் என்று அவர்களை குறித்து பல்வேறு செய்திகள் திருக்குர்ஆனில் இடம்பெற்றிருப்பதை பார்க்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய பல்வேறு சிறப்புகளில் ஒன்று, நாயகத்தை குறித்து குர்ஆனில் என்ன வார்த்தைகளை பயன்படுத்தினானோ அதே வார்த்தையை இப்ராஹிம் நபிக்கு பயன்படுத்தியிருக்கிறான். பெருமானாரை குறித்து அல்லாஹ் சொல்கிறான், லகது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்பதாய் சொல்கிறான். இன்னொரு இடத்தில் சொல்கிறான், கது கானத் லக்கும் உஸ்வத்துன் ஹசனத்துன் ஃபி இப்ராஹிம், இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கையில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று சொல்கிறான். பெருமானாரை தவிர்த்து குர்ஆனிலே ஒரு நபியை சொல்லி இவருடைய வாழ்க்கையை பின்பற்றுங்கள், முன்மாதிரியாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து சென்றவர்கள் என்று அல்லாஹு சொன்னான் என்றால் இப்ராஹிம் நபியை அன்றி வேறில்லை. அவர்களுக்கு மாத்திரம் இவ்வளவு கண்ணியத்தை கொடுத்து அல்லாஹு பேசியிருக்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு செய்த ஏராளமான சிறப்புகளில் மிக முக்கியமான சிறப்பு, வஜஅல்னா ஃபீ நுபுவா, அவர்களுடைய சந்ததியில் வம்சத்தில் நாம் நபித்துவத்தை ஆக்கினோம் என்று சொல்கிறான். நபித்துவம் அல்லாஹுவால் கொடுக்கப்பட்டு படக்கூடிய மிக உயரிய விருது பட்டம் என்று சொல்லலாம். இந்த உலகத்தில் நோபல் பிரைஸை நாம் உயரிய விருதாய் கருதுகிறோம். ஒலிம்பிக்கில் தங்க மெடலை அள்ளி வந்து விட்டால் உயரிய விருதாய் விருதாய் பட்டமாய் பார்க்கிறோம். இவை எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய உயரிய விருது என்றால் அல்லாஹுவால் வழங்கப்படக்கூடிய நுபுவத் என்கிற நபித்துவம். நினைத்தவர்கள் எல்லாம் நபியாய் ஆகிவிட முடியாது. எவ்வளவுதான் இபாதத்தில் இறையச்சத்தில் ஊறி திளைத்தவராய் இருந்தாலும் அல்லாஹ் நாடினால் அல்லாஹுவால் தேர்வு செய்யப்பட்டால் மாத்திரமே அவரால் நபியாக முடியும். அந்த நுபுவத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சந்ததி முழுக்க வம்சம் முழுக்க நாம் வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திற்கு நபியாக வந்ததற்கு பின்பாய் யாரெல்லாம் நபியாக அனுப்பப்பட்டார்களோ அத்தனை நபிமார்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வம்சத்தில் போய் சேர்கிறார்கள். உங்களுக்கு தெரிந்திருக்கக்கூடிய அத்தனை நபியும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், இப்படி ஏராளமான நபிமார்கள் எல்லோரும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வம்சத்தில் போய் சேர்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பெயர்களில் ஒன்று அபுல் அன்பியா, நபிமார்களின் தந்தை. ஏன் எல்லா நபிமார்களும், அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்பாய் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட அத்துணை நபிமார்களும் போய் சேருகின்ற இடம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வம்சமாய் இருப்பதினால் அவர்களுக்கு பெயர் அபுல் அன்பியா, நபிமார்களின் தந்தை என்று பெயர். யோசித்து பாருங்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் இருவரும் நபிமார்கள். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரரின் மகன் லூத் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி. லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மகளுக்கு பிறந்தவர்கள் தான் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம், அவர்கள் ஒரு நபி. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் யார்? மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய மாமனார். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி. மூசா அலைஹிஸ்ஸலாம் இன்னொரு ரீதியில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமோடு போய் சேருகிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வம்சத்தை பார்த்தால் அவருடைய மூதாதையர்கள் போய் சேரக்கூடிய இடம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஏன் எல்லா ரசூல்மார்களுக்கும் தன் தலைவராய் இருக்கக்கூடிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வழியாய் இப்ராஹிம் நபியோடு போய் சென்றடைகிறார்கள். எனவேதான் அவர்களுக்கு பெயர் அபுல் அன்பியா. அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு, நபிமார்கள் எல்லோரையும் அவர்களுடைய வம்சத்தில் அல்லாஹ் தலைக்கச் செய்தான், வரச் செய்தான், தோன்றச் செய்தான் என்கிற செய்தியை பார்க்கிறோம். ஏன் இத்தனை இத்தனை சிறப்புகள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு? உலகத்தில் பிறந்தோம், தோன்றினோம், மறைந்தோம் என்று இல்லாமல் வாழ்ந்தால் இப்படித்தான் வாழணும் என்கிற அற்புதமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். படிப்பினை பெறக்கூடிய, பாடம் பெறக்கூடிய ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையை இந்த உலகத்தில் வாழ்ந்து சென்றது சென்றதினால்தான் அல்லாஹ் இத்தனை இத்தனை சிறப்புகளை கொடுத்திருக்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை பல்வேறு பாடங்களை, படிப்பினைகளை நமக்கு தருகிறது. மிக முக்கியமாய் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில் ஒரு முஃமினிடத்தில் சத்தியத்தை குறித்துண்டான தேடல் என்பது இருக்க வேண்டும். கேட்டதையெல்லாம் நம்பாமல் ஆய்வு செய்து ஆய்வு செய்யக்கூடிய மனப்பான்மை, ஆய்வு செய்யக்கூடிய ஒரு மனோபாவம் என்பது ஒரு முஃமினிடத்தில் இருக்க வேண்டும் என்கிற உன்னதமான பாடத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை நமக்கு போதிக்கிறது. பொதுவாகவே மனிதனுடைய மனோநிலை இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்றால், செவிவழி செய்தியாய் எதையெல்லாம் கேட்கிறோமோ அதை அப்படியே நம்புகிறோம். அதனுடைய உறுதித்தன்மை, நம்பகத்தன்மை என்ன என்பதை குறித்துண்டான சிந்தனைகள் எல்லாம் கிடையாது. ஆய்வு செய்யக்கூடிய மனப்பான்மை இல்லை. ஆய்வுதான் தெளிவை ஒரு மனிதனுக்கு தரும். தெளிவுதான் நாம் எடுக்கக்கூடிய முடிவிலே உறுதித்தன்மையை தரும். முடிவுகளில் உறுதித்தன்மை வேண்டும் என்றால் அங்கே ஆய்வு அவசியம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எதையும் பார்த்தவுடன் நம்ப மாட்டார்கள். அங்கே ஆய்வு செய்து கடைசியாய் ஒரு முடிவுக்கு வந்தார்கள். சிறுவராய் இருந்த போதே நட்சத்திரத்தை வானத்தில் பார்த்தார்கள். பார்த்துவிட்டு எல்லோருக்கும் இது வெளிச்சம் தருகிறது, எனவே இதுதான் இறைவனாக இருக்கும் என்று சொன்னார்கள். நட்சத்திரம் மறைந்த போது அவர்கள் சொன்னார்கள், மறைகின்ற பண்பு என்பது அல்லாஹ்விற்கு இல்லை, படைப்பவனுக்கு இல்லை, ரப்புக்கு கிடையாது. ஆனால் நட்சத்திரம் மறையக்கூடியதாக இருப்பதினால் இது என் இறைவனாக இருக்காது என்று தள்ளினார்கள். சந்திரனை பார்த்தார்கள், சந்திரன் இறைவனாக இருக்குமோ என்று நினைத்தார்கள். சந்திரனும் மறைந்து போனது. கண்டிப்பாய் சந்திரனும் இறைவன் இல்லை என்று முடிவுக்கு வந்தார்கள். பொழுது புலர்ந்தது, சூரியன் உதயமானது. சூரியனை பார்த்து சொன்னார்கள், ஹாதா ரப்பி ஹாதா அக்பர், இது என்னுடைய இறைவனாக இருக்கும். காரணம், நட்சத்திரத்தை விட சந்திரனை விட பிரம்மாண்டமாய் உருவத்தில் இருக்கிறது, மிகப்பெரியதாய் இருக்கிறது, இது என்னுடைய இறைவனாக இருக்கும் என்று அவர்கள் சொன்னபோது அந்த சூரியனையும் ஒரு கட்டத்தில் மறைந்து போனது. முடிவுக்கு வந்தார்கள், என்னுடைய இறைவன் இல்லை என்று. யோசித்து பார்த்துவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை, இன்றி வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபதரஸ் ஸமாவாதி வல் அர்ல், என் இறைவன் யார் தெரியுமா? இந்த சந்திரனையும் சூரியனையும் நட்சத்திரங்களை எல்லாம் படைத்த, வானங்களை படைத்த, பூமியை படைத்த அப்படிப்பட்டவன் தான் நான் இறைவன், அவனை நான் முன்னோக்குகிறேன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கடைசியாய் ஒரு முடிவுக்கு வந்தார்கள் என்றால், ஒரு தெளிவு பிறந்தது என்றால் அதற்கு பின்னால் இருந்தது அவர்களுடைய ஆய்வு. எல்லா விஷயத்தையும் இப்படித்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அணுகினார்கள். ஒரு முஃமினிடத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான பண்பு, எதையும் செவிவழி செய்தியாய் நம்பிவிடாமல், கேட்டோம் நான் ஏற்றுக்கொண்டேன் என்று இருந்து விடாமல், சத்தியத்தை குறித்துண்டான தேடலும் சத்தியம் எது அசத்தியம் எது என்று பிரித்தறியக்கூடிய ஆய்வு செய்யக்கூடிய மனப்பான்மை என்பது ஒவ்வொருவரிடத்திலும் இருக்க வேண்டும். அதே போல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை தரக்கூடிய மிக முக்கியமான பாடம் ஈமானில் உறுதியோடு இருக்கக்கூடிய மனோநிலை. ஈமானுக்காக வேண்டி நான் எதை வேண்டுமானாலும் இழப்பேன், ஆனால் நான் ஈமானை விட்டு கொடுக்க மாட்டேன் என்கிற அந்த உறுதிமிக்க பண்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை முழுக்க நம்மால் பார்க்க முடியும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் கொண்ட கொள்கைக்காக சத்தியத்திற்காக வேண்டி எதையும் தியாகம் செய்யக்கூடிய மனோநிலைக்கு வந்தார்கள். எவ்வளவு பெரிய சிரமமாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோநிலைக்கு வந்தார்கள். எந்த சிரமத்தையும் நான் தாங்கிக் கொள்வேன், ஈமானை விட்டுவிட மாட்டேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாலிபராய் இருந்தபோது தந்தையிடத்தில் வந்து முதலாவதாய் சத்தியத்தை எடுத்துரைத்தார்கள். சிலைகளை வணங்காதீங்க, இது என்ன பேசுதா கேக்குதா, ஏதாச்சும் நல்லது செய்யுதா அல்லது கெட்டதுதான் செய்யுதா, இதனால் எந்த பலனும் கிடையாது, தந்தையே ஏன் வணங்குகிறீர்கள், இதை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று தந்தையிடத்தில் சொன்னபோது தந்தை சொன்ன வார்த்தை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், ல இல்லம் தன்தஹி ல அர்ஜுமன்னக், இதோடு நீ நிறுத்திக்கலேனா கல்லால் அடிச்சே உன்னை கொல்வேன் என்றார் தந்தை. இதோடு நீ நிறுத்திக் கொள்ளவில்லை என்றால் இதற்கு மேலும் இது போல் மீண்டும் என்னிடத்தில் வந்து பேசினால் கல்லால் அடித்தே உன்னை கொல்வேன். இப்ராஹிமே வஹ்ஜுர்னி மலியா, நீண்ட காலம் என்னுடைய உறவை துண்டித்து போ, நீ என்னை விட்டும் பிரிந்து வாழ் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை இப்ராஹிம் நபிக்கு சத்தியத்தை, ஏகத்துவத்தை, ஈமானை எடுத்துரைத்த போது சொன்னார்கள். ஈமானை எடுத்துரைத்த போது தந்தையினுடைய அரவணைப்பை இழந்தார்கள். தந்தையின் அரவணைப்பை, அன்பை தியாகம் செய்தார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அதோடு நிறுத்தவில்லை, ஊர் மக்களுக்கெல்லாம் அந்த சத்தியத்தை எடுத்துரைத்தார்கள். ஊர் மக்கள் ஒதுக்கினார்கள், பழகியெல்லாம் விரண்டோடினார்கள், நண்பர்களாக இருந்தவர்கள் விரோதிகளாய் மாறினார்கள். அதுவரைக்கும் இப்ராஹிம் நபியின் மீது யாரெல்லாம் அன்பு செலுத்தினார்களோ, பாசத்தை பொழிந்தார்களோ, அத்தனை நபர்களும் வெறுப்பவர்களாய் கோபமுறுவர்களாய் மாறிப்போனார்கள். ஊர் ஒதுக்கியது, தந்தை ஒதுக்கியது, ஏன் கடைசியில் எல்லோரும் சேர்ந்து ஒரு பிரம்மாண்டமான நெருப்பு குண்டத்தை தயார் செய்து அதில் போடுகிற சூழ்நிலையும் கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிய வார்த்தைகள், அல்லாஹும்ம அன்தல் வாஹிது ஃபிஸ் ஸமா வ அனல் வாஹிது ஃபில் அர் லைஸ அஹதுன் யஅபுதுக கைரி. யா அல்லாஹ், வானத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு இறைவன் நீ மாத்திரம்தான், பூமியில் வணங்கக்கூடிய ஒரே ஒரு முஃமின் ஈமான்தாரி நான் மாத்திரம்தான். என்னை என்று இந்த உலகத்தில் உன்னை வணங்குபவர் யாரும் இல்லை. ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ்வே, நீயே எனக்கு போதுமானவன், பாதுகாவலில் சிறந்தவனாய் நீயே இருக்கிறாய் என்கிற வார்த்தையை சொன்னார்கள். அல்லாஹ் அந்த நெருப்புக்கு கட்டளையிட்டான், யா நாரு கூனி பர்தவ வ சலாமன் இலா அலா இப்ராஹிம். நெருப்பே, இப்ராஹிம் மீது குளிர்ச்சியாகவும் அவருக்கு இதமாகவும் ஆகிவிடு என்று சொன்னான். நெருப்பு தன் தன்மையை இழந்துவிடு என்று பொத்தாம் பொதுவாய் அல்லாஹ் சொல்லவில்லை. இப்ராஹிம் நபிக்கு மட்டும் நீ குளிர்ச்சியாக இருக்க வேண்டும், இதமாகவும் இருக்க வேண்டும் என்று சொன்னான். ஆம், போடப்பட்டார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பு குண்டத்தில். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அணிந்திருந்த, அவர்களுக்கு விலங்கிடப்பட்டிருந்த சங்கிகள் சங்கிலிகள் எல்லாம் உருகின, விலங்குகள் எல்லாம் உருங்கின, அவைகளையெல்லாம் நெருப்பு கரித்தது. ஆனால் இப்ராஹிமுடைய உடம்பை மட்டும் விட்டுவிட்டது, தீண்டவில்லை. சுமார் நாற்பது நாட்கள் நெருப்பு குண்டத்தில் இருந்தார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். எல்லோரும் அவன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சாம்பலாய் போயிருப்பார்கள் என்று எண்ணிக்கொண்டு நாற்பது நாள் கழித்து வந்து பார்த்தபோது அந்த நெருப்பு குண்டத்தின் பாதாளத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை தொழுதவர்களாய் இருக்கிறார்கள். பார்த்துவிட்டு இறை மறுப்பாளர்கள் சொல்ல வார்த்தை, நிஅமர் ரப்பு ரப்புக்க, இப்ராஹிமே உன் ரப்பு தான் பார் ரப்புண்டாங்க. ரப்புகளில் சிறந்த ரப்பு யாருன்னா, இறைவனில் சிறந்த இறைவன் யார் என்றால் உன்னுடைய இறைவன் தான் என்று சொன்னார்கள். காரணம், நாங்கள் நாங்கள் வணங்கக்கூடிய சிலைகளை அழைத்தும் வருவது கிடையாது. துக்கம் என்று சொன்னால், கஷ்டம் என்று சொன்னால் கூப்பிட்டாலும் எங்களை கைவிட்டு விடும், உதவி செய்வது கிடையாது. ஆனால் உனக்கு ஒரு கஷ்டம் என்று வருகிற போது உன்னுடைய இறைவன் உன்னை கைவிட்டு விடவில்லை, உனக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் செய்தான். உன் இறைவன் தான் உண்மையான இறைவன், உன் இறைவன் தான் சிறந்த இறைவன் என்று இறைமறுப்பாளர்கள் எல்லாம் சொல்லிவிட்டு சென்றார்கள் என்கிற வரலாற்றினுடைய பின்னணியில் தான் கொண்ட கொள்கைக்காக, சத்திய சன்மாத்திற்காக என் உயிரையும் கூட துறப்பதற்கு நான் தயார், ஆனால் நான் என் ஈமானை விட்டுவிட மாட்டேன் என்ற உன்னதம் நிறைந்த பாடத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை நமக்கு எடுத்து காட்டுகிறது. எனவேதான் அவர்கள் இன்றளவுக்கும் தொடர்ந்து நினைவு கூறப்பட்டு வருகிறார்கள் என்பதை புரிய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கை என்னென்ன பாடங்களை எல்லாம் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறதோ அத்தனை பாடங்களையும் ஏற்று அதுபோல் நடக்கக்கூடிய நல்லோர்களாய் ஆக்கியருள் புரிவான்.